வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு வள்ளியும் தெய்வானையும் முருகனுக்கு எந்த பக்கத்தில் இருப்பாங்க அப்படின்றதையும், முருகன் ஆண்டியாக நிற்பதற்கு காரணம் என்ன அப்படின்ற இரண்டு பதிவை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். கிருத்திகை சஷ்டி தினத்தில் என் மட்டும் இல்லாமல் முருகன் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் பலருக்கும் முருகப்பெருமானை வள்ளி தெய்வானை சகிதமாக பார்க்கும்போது இதில் யார் யார் எந்த பக்கம் இருப்பார்கள் என்ற சந்தேகம் இருக்குது. ஆனால் யாரிடமும் கேட்டாலும் எதுவும் தவறாக நினைப்பார்களோ என்று கருதி தங்கள் மனதிற்குள்ளாகவே சந்தேகத்தை குழி தோண்டி புதைத்து விடுவார்கள். அது அப்படியே பெரும் மரமாக வளர்ந்து எல்லா விஷயத்திலேயும் சந்தேகத்தை ஏற்படுத்தி விடுது. இதையடுத்து முருகனுக்கு வலது பக்கம் இருப்பவர் யார், இடது பக்கம் இருப்பவர் யார் என்று தெரிந்து கொள்ளலாம். வலது பக்கம் முருகப்பெருமானின் வலது பக்கம் வள்ளி இருப்பதுடன் இச்சா சக்தியை குறிப்பவராகவும் இருக்கின்றார். வனராஜனின் மகளாக வள்ளி பூலோகம் எனப்படும் இகலோகத்தில் வாழும் மனிதர்களின் வாழ்க்கையை பாதுகாப்பவராகவே திகழ்கின்றார். வள்ளியுடைய கையில் பூலோகத்தில் காணப்படும் தாமரை மலர் இருக்கிறது. முருகனின் வலது கண் சூரியனாக கருதப்படுவதால் வலதுபுறம் உள்ள வள்ளியின் கையில் இருக்கும் தாமரை மலர் குமரனின் வலது கண் பார்வை பட்டு எப்பொழுதும் மலர்ந்தே இருக்கும். அதனால் முருகனுக்கு வலது பக்கம் வள்ளி இருப்பதை எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு வள்ளியின் பெயரில் உள்ள முதல் எழுத்தான வா என்பதை வலது என்று நினைத்தாலே போதும். இப்போ இடது பக்கம் பார்க்கலாம். முருகப்பெருமானின் இடது பக்கம் இருக்கின்ற தெய்வானை கிரியாசக்தியை குறிப்பவராக இருக்கின்றார். தேவலோகத்தில் அரசன் இந்திரனின் மகளான தெய்வானை மனிதர்களின் வாழ்க்கைக்கு பின் வருகின்ற விண்ணுலகத்தில் நம்மை காப்பவராக திகழ்கின்றார். தெய்வானை தேவலோகத்தில் பிறந்து வளர்ந்தவர் என்பதால் அவரது கையில் தேவலோகத்தில் காணப்படும் நீலோத்பல மலர் உள்ளது. முருகனின் இடது கண் சந்திரனாக கருதப்படுவதால் இடதுபுறம் உள்ள தெய்வானையின் கையில் இருக்கும் நீலோத்பல மலர் முருகனின் இடது கண் பார்வை பட்டு எப்பொழுதும் மலர்ந்தே இருக்கும். இச்சாசக்தி கிரியாசக்தியாக இருக்கும் வள்ளி தெய்வானையுடன் அருள் புரிகின்ற முருகன் ஞான சக்தியை குறிப்பவராக இருக்கின்றார். சிவபெருமானை போன்றே முருகனுக்கும் அக்கினி கண் உண்டு. அதையடுத்து முருகப்பெருமானை வணங்குபவர்களுக்கு என்றும் எப்பொழுதும் அவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நன்றி.
முருகன் ஆண்டியாக நிற்பதற்கு காரணம், முருகப்பெருமானுக்கு கந்தன், கதிரேசன், கந்தப்பெருமான், கதிர்வேலன், வேலவன், ஆறுமுகன், வேலாயுதம் என்று பல்வேறு பெயர்கள் இருக்கிற நிலையில சுப்பிரமணியன் என்றால் பிரம்மத்தை உணர்ந்த பரம ஞானத்தை கொண்டவர் என்று அர்த்தம். அத்தகைய ஞானத்தை முருகப்பெருமான் தனது தந்தையிடம் பெற்றது மட்டுமல்லாமல் உலக மக்களுக்கும் அளிப்பதற்காக வேண்டிய ஆண்டியாக நிற்பதாக ஐதீகம். முருகப்பெருமானின் சிறப்பு மற்றும் அதற்கான காரணத்தையும் பார்க்கலாம். திரிலோக சஞ்சாரியான நாரதர் யாருக்கும் கிடைக்காத ஞானப்பழம் ஒன்று அவருக்கு கிடைத்ததால் அதை சிவபெருமானிடம் கொடுப்பதற்காக கைலாயத்திற்கு சென்றார். இதையடுத்து அந்த ஞானப்பழத்தின் மகத்துவத்தை சிவபெருமானிடமும் அன்னை பார்வதியிடமும் தெரிவித்து உலக மக்களை காத்து வரும் அவர்கள் சாப்பிட வேண்டும் என்றும் கூறினார். அதை கேட்ட சிவபெருமான் தான் சாப்பிடுவதை விட தனது மகன்கள் சாப்பிடுவது நல்லது என்று கூறி தனது மகன்கள் இரண்டு பேரையும் அழைத்தார். அப்போது பழத்தை பெறுவதற்கு இரண்டு பேருக்கும் போட்டி ஏற்பட்டது. அதனால் அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையில் வைத்த போட்டியில் விநாயகர் வெற்றி பெற்றதால் அந்த ஞானப்பழம் அவருக்கு கிடைத்தது. அதை கண்டு கோபமடைந்த முருகன் பெற்றோருடன் கோபித்து கொண்டு பழனிமலைக்கு சென்று ஆண்டியானதாக பழனிமலை புராணம் கூறுகிறது. ஆனால் உண்மையில் ஞானப்பழம் தனக்கு கிடைக்காமல் அண்ணன் விநாயகருக்கு மட்டும் எப்படி எளிதில் கிடைத்தது என்று முருகப்பெருமான் சிந்தித்தார். அப்பொழுது விநாயகர் பிரணவ வடிவம் என்பதும் ஞானஸ்வரூபன் என்பதும் முருகப்பெருமானுக்கு தெரிய வந்தது. அதையடுத்து தனது அண்ணனை போன்று தானும் அந்த ஞானத்தை பெறுவதற்காக முருகப்பெருமான் விரும்பினார். அதன் காரணமாகவே தவக்கோலம் ஏற்று பழனிமலையில் முருகப்பெருமான் ஆண்டிக்கோலத்தில் நின்றார். ஞானத்தின் உயர்நிலையான பிரம்மண்யத்தின் அதி உயர்நிலையை அடைந்தவன் என்பதால் முருகன் ஞானக்கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். முருகனை விட ஞானமும் தேஜஸும் வேறு யாருக்கும் கிடையாது என்பதால் தான் முருகன் மிக அழகாக இருப்பதோடு அழகென்றால் முருகன் என்றும் கூறப்படுகிறது. தன்னை வணங்குபவர்கள் அனைவருக்கும் ஞானத்தை வழங்கக்கூடிய முருகப்பெருமான் ஞானத்தை பெற்று மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் ஞானத்தை வழங்குவதற்காகவும் ஆண்டிக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். மேலும் அசுரர்களை அழிப்பதற்காக மட்டுமல்லாது தர்மத்தை காக்கவும் ஞானத்தை கொடுப்பதற்காகவும் தான் பழனியில் முருகப்பெருமான் ஆண்டிக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். சஷ்டி தினத்தை முன்னிட்டு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கி வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெற்றிடுங்கள். நன்றி.